வாய்க்கொழுப்பு சேலையில வடியுது. நான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு சொல்றேன், உன்ன மாதிரி ஒரு தரதாழ்ந்த ஒரு அரசியல்வாதி கிட்ட தரத்தோட பேசணுன்ற அவசியம் குடியாத்த குமரன் கிடையாது. அவர் உடம்பு சரியில்லை, அவரால் சரியா நடக்க முடியல, அது தெரியக்கூடாதுன்றதுனால பேண்ட் போறாரு. அவருக்கு கையெல்லாம் வந்து ஷேக் ஆகுது. அப்பப்போ விஜயகாந்தை காமிச்சு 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 பாருங்க, எங்க வீட்டுக்காரர் இருக்கிறாரு, இவரை காமிச்சா ஓட்டு வரும்னு சொல்லி எல்லா கட்சிக்கிட்ட துட்டு வாங்கின பொம்பளை நீ. அந்த செத்த கருவாடு காளியம்மாளுக்கு உனக்கு என்ன பண்ண அவ்வளவு தரங்கட்ட போனால பிரேமலதா விஜயகாந்த். நீங்க ஔவையார் பாட்டி கூட மோசமாகறீங்க. Now you are an aged grandmother. நன்றி கெட்ட பொம்பளை நீ. அவரை பத்தி எல்லாம் பேசுற நன்றி கெட்ட பொம்பளை. போனா போட்டன ஒரு பொண்ணு பையன் சின்ன சதி நினைச்சது, என்ன சதி நினைச்சு. இந்த தேர்தலாவது கொஞ்சம் அப்படியே விட்டு வச்சாங்க. இனி வர இனி வர தேர்தல்லாம் பாரு, உன்னை திமுக எப்படி டீல் பண்ணுவாங்கன்னு பாரு. My Chennai three sixty YouTube channel நேயர்களுக்கு குடியாத்தம் குமரனின் பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நண்பர்களே, கிராமத்து பக்கம் ஒரு பழமொழி ஒன்று சொல்லுவாங்க, எங்க ஊர் பக்கம் எல்லாம் சொல்லுவாங்க, வாய்க்கொழுப்பு சேலையில வடியுதுன்னு. யாரும் தப்பா எடுத்துக்கூடாது. என்ன சொல்லுவாங்க? வாய்க்கொழுப்பு சேலையில வடியுதுன்னுவாங்க. அந்த மாதிரி எங்க ஊருக்கார அக்கா, எங்க குடியாத்தம், குடியாத்தம் பக்கத்துல செம்பேடு, எங்க அக்காங்கிறாங்கல்ல, பிரேமலதா விஜயகாந்த், தேமுதிக அவங்க தலைவர் இப்போ. அதாவது நான் அவங்களுக்கு ஒண்ணு சொல்றேன், திருமதி பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு, நீங்க ஒன்றும் அவ்வளவு பெரிய தலைவர்லாம் ஒன்றும் கிடையாது. பேசும்போது பார்த்து பேசணும். அதுல நீங்க ஒரு ஒரு பெண், நீங்க பெண் என்பவள் தெய்வத்துக்கு சமமானவங்க. உண்மையிலே பெண்ணுன்னா தெய்வம் தான். நமக்கு உயிர் கொடுக்கறது நம்ம தாய். தாய் தான் நமக்கு முதல் தெய்வம். அதுக்கப்புறம் தான் மற்றவங்கெல்லாம். ஸோ பெண் என்றால் ஒரு தெய்வம். அந்த பெண்ணாக இருக்கிற நீங்க பேசும்போது பார்த்து பேசணும். நம்மளை யாரும் கேள்வி கேட்கறதுக்கு ஆள் இல்லை. நம்ம என்ன வேணாலும் பேசலாம் தமிழ்நாட்டுல. ஏன்னா ஜெயலலிதா மாதிரி முதலமைச்சர் தலைவர் தளபதி ஸ்டாலின் ஒரு சர்வாதிகாரி கிடையாது. உண்மையான ஜனநாயக தலைவர். எழுத்துரிமை, பேச்சுரிமை, கருத்துரிமை எல்லாமே திராவிட மாடல் ஆட்சியில் இருக்குது. அந்த மாதிரி முதலமைச்சர் அமைதியா இருப்பார். அதனால நம்ம என்ன வேணாலும் பேசி மக்கள்கிட்ட விளம்பரம் தேடலான்னு பிரேமலதா பேசினா அவரு சும்மா இருக்கலாம், திமுக இருக்கிற நிர்வாகிகள் சும்மா இருக்கலாம். ஆனா அவருடைய கடைக்கோடி தொண்டர்கள் என்னை போன்றவர்கள் நாங்க சும்மா இருக்கோம். இந்த பதிவுக்கு உள்ளே வருவதற்கு முன்பு ஒரு கருத்தை பதிவு செய்கிறேன். இந்த கருத்து குடியாத்தம் குமரனின் தனிப்பட்ட கருத்து. இது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய கருத்து இல்ல, இது குடியாத்த குமரனுடைய தனிப்பட்ட கருத்து. நான் பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு சொல்றேன், ஒரு முதலமைச்சரை பத்தி பேசும்போது நீ அவர் நிர்வாகத்தை பத்தி பேசு, அது பதில் சொல்லுவாங்க. அவரோடு இருக்கக்கூடிய அமைச்சர்கள் பதில் சொல்லுவாங்க. இல்ல கட்சி சார்பா பதில் சொல்லணும்னா அமைப்பு செயலாளர் இருக்கார், மரியாதைக்குரிய அண்ணன் ஆலந்தூர் ஆர் எஸ் பாரதி, அவர் சொல்லுவார், நீ ஆட்சியை குறை சொன்னீங்கன்னா அது யார் பதில் சொல்லணுமோ அவங்க சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனா ஒரு தலைவருடைய தனிப்பட்ட ட்ரெஸ் கோடை பத்தி நீ பேசும்போது வாய்க்கு வந்த மாதிரி கண்ணாம்புனா நான் பேசுவேன். நீங்க ஒரு பெண்ணா இருக்கிற காரணத்தால் கொஞ்சம் வாய் அடக்கத்தோட பேசுற, அது நீங்க எங்க ஊருக்கு ஒரு முதலமைச்சருடைய ட்ரெஸ் கோடை பத்தி பேசுறதுக்கு உனக்கு என்னமா தகுதி இருக்குது? அந்த பொம்பளை என்ன பேச தெரியுமா உங்களுக்கு? எல்லாருக்கும் தெரியும், நேற்றுல இருந்து வைரலா போகுது. அது சொல்லுது பிரேமலதா விஜயகாந்த், என்ன நான் இந்த மாதிரிலாம் பேசுனது இல்லை, அக்கா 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 அக்கான்னு தான் பேசுவேன். நீ இந்த அளவுக்கு தரம் தாழ்ந்து பேசும்போது உன்ன மாதிரி ஒரு தரதாழ்ந்த ஒரு அரசியல்வாதி கிட்ட தரத்தோட பேசணுன்ற அவசியம் குடியாத்த குமரன் கிடையாது. நான் குடியாத்த குமரன் ஸ்டைல்லே பேசுறேன். குடியாத்த குமரன் ஃபார்முலா என்னன்னு எல்லாருக்கும் தெரியும். உனக்கு தான் பேச வருமா Premalatha madam? For your every action there is an opposite and equal reaction from Gudiyattam Kumaran. நீங்க நல்லா படிச்சவங்க, என்னை விட. நான் ஒன்றும் படிக்கல, நீங்க பெரிய படி படிச்சவங்க. According to the Newton's law, for every action there is an equal and opposite reaction. உங்க ஆக்ஷன் நான் ரியாக்ஷன் கொடுத்தா இது சொல்லுது முதலமைச்சரை பார்த்து, அவர் வந்து ஒரு அரசியல்வாதி என்ன வேஷ்டி தான் கட்டுவாங்க, ஒரு அரசியல்வாதி என்ன வேஷ்டி தான் கட்டுவாங்க, அவர் ஃபேண்ட்டு போட்டுன்னு வராரு. அவர் ஏன் ஃபேண்ட்டு போடுறாரு தெரியுமா? அவர் உடம்பு சரியில்லை, அவரால் சரியா நடக்க முடியல, அது தெரியக்கூடாதுன்றதுனால ஃபேண்ட்டு போறாரு. அவருக்கு கையெல்லாம் வந்து ஷேக் ஆகுது, அதனால எப்ப பார்த்தாலும் ஃபேண்ட்டு கை வந்து ஃபேண்ட்டுக்குள்ளேயே ஒட்டுனுக்கிறாரு. அவர் கை ஷேக் ஆகுது, அதனால அவர் ஃபேண்ட்டுக்குள்ளேயே ஒட்டுனுக்கிறாராம். அவர் உடம்பு சரியில்லை, நடக்க முடியல, அவர் வேஷ்டி கட்டாமல் ஃபேண்ட்டு போறாராம், கை ஷேக் ஆகுதான், அதனால கை வந்து பேண்ட்டுக்குள்ளேயே விட்டுறாராம். எவ்வளோ கொழுப்பு இருக்கும், எவ்வளோ கொழுப்பு இருக்கும். இதை பார்க்குற லட்சக்கணக்கான நேயர்கள் இப்ப நான் பிரேமலதா விஜயகாந்தை பார்த்து என்ன சொல்றது, வாய் கொழுப்பு சேலையில வடியுதுன்னு சொன்னது தப்பா இல்லையா? அவரு உங்களுக்கு யார் சொன்னாங்க உடம்பு சரியில்லைன்னு? யாருமா சொன்னாங்க உனக்கு உடம்பு சரியில்லைன்னு? முழு ஆரோக்கியத்தோடு இருக்கார். நான் is nearing seventy three, என்னாலோட நடக்க முடியல அவர் மாதிரி ஃபாஸ்டா. நான் கூட எக்ஸசைஸ் எல்லாம் பண்றதில்ல, வாக்கிங் எல்லாம் போறது இல்லை. அவர் எவ்வளவு தூரம் சைக்கிள் சைக்கிளிங் போறார் தெரியுமா? காலையில எவ்வளவு தூரம் போறார் சைக்கிளிங் அவரு. மாலை நேரத்துல தினம் வாக்கிங் போறாரு. அவர் வீட்டு மேல எவ்வளவு பெரிய ஜிம் வச்சிருக்காரு. தினம் ஜிம்மு, ஆர்கானிக் ஃபுட்டு, பத்தியம் சாப்பாடு, ஒரு ஒழுக்கமான வாழ்க்கை, உடம்பு ஆரோக்கியமா வச்சிருக்காரு. அவரை பார்த்து நீ கை ஷேக்காகுது, அவர் பேண்ட்டுக்குள்ள கை விட்டுறாருன்னா கொழுப்பு தான். நான் வாய் ரொம்ப எனக்கு ரொம்ப கோபம் வருது எனக்கு. என்ன சொல்றது, உங்க வீட்டுக்காரு அவர் மறையும் பொழுது இது கேப்டன் பிரபாகரன் ஸ்டேஷன் ஃபைட் ஒன்று இருக்கும். அது விஜயகாந்த் படத்துல அந்த ஸ்டேஷன் ஃபைட் மாதிரி ஒரு எந்த படம் கிடையாது. ஏன்னா விஜயகாந்த் டூப்பெல்லாம் கிடையாது. ஸ்டேஷன் ஃபைட் அருமையான ஃபைட்டு. அந்த மாதிரி ஸ்டேஷன் ஃபைட்டு ஆடின்னு அந்த மாதிரி ஸ்டேஷன் ஃபைட் பண்ணும்போது இறந்துட்டாரா? நான் ஐயா விஜயகாந்த் குறித்து தப்பா பேச மாட்டேன். நான் அவர் இருக்கும்போதும் சொன்னது, இப்பயும் சொன்னது, அவருக்கும் எனக்கு நல்லா தெரியும், இந்த மகன் தெரியும். ஒரு நல்ல மனுஷன், ஒரு தங்கமான மனுஷன். ஆனா அவரு கடந்த எட்டு ஆண்டுகளாக ரொம்ப உடம்பு சரியில்லாம போய் கடைசியில ரொம்ப மோசமான சூழ்நிலையா இருந்தார். அவர் இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம போனது காரணமே இந்த அம்மா தான், பிரேமலதா விஜயகாந்த் தான். அவர் இந்த மாதிரி உடம்பு சரியில்லாம போனது காரணமே பிரேமலதா விஜயகாந்த் தான். எங்க தலைவரை பத்தி எல்லாம் நீ பேசாத. எட்டு வருஷம் உங்க வீட்டுக்காரர் உடம்பு சரியில்லை, நீ பேசுனாதான் நான் பேசுறேன். திரும்பியும் சொல்றேன், இது திமுகவின் கருத்து இல்லை, குடியாத்தம் குமரனுடைய தனிப்பட்ட கருத்து. என் தலைவனை எவன் எவள் பேசினாலும் பேசக்கூடாது என்று பேசவில்லை. இந்த மாதிரி வாய்க்குழப்போட பேசினா என் ஸ்டைல நான் பதில் சொல்லுவேன், என் ஸ்டைல்ல நான் பதில் சொல்லுவேன். அவர் எட்டு வருஷமா உடம்பு சரியில்லாம போனார். அவர் யாருன்னு அவருக்கே தெரியாது. அப்படியே தாங்களாம் நடக்க வச்சு கூட்டின்னு வருவாங்க. அது ஒரு முறை ஒரு தேர்தலில் வண்டியிலோட உட்கார வச்சு அப்படியே கூட்டின்னு போயிட்டு அப்போ bjp கிட்ட நல்ல ஒரு பெரிய அமௌண்ட் கொட்டி வாங்கிச்சு அந்த அம்மா. இப்போ எடப்பாடி பழனிசாமி கிட்ட அப்பப்போ விஜயகாந்தை காமிச்சு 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 அவருக்கு உடம்பு சரியில்லாம வந்து ஷேவிங் பண்ற மாதிரி, தலை சீவி விடுற மாதிரி, சாப்பாடு ஊட்டுற மாதிரி இதெல்லாம் காமிச்சு காமிச்சு பாருங்க எங்க வீட்டுக்காரர் இருக்கிறாரு, இவரை காமிச்சா ஓட்டு வரும்னு சொல்லி எல்லா கட்சிக்கிட்ட துட்டு வாங்கின பொம்பளை நீ என்ன. அவர் பாவம் உடம்பு ரொம்ப உடல்நிலை சரியில்லாம அவர் இறந்தார் எட்டு வருஷமா. நீ இன்னொரு தலைவர் இன்னொருத்தரை பார்த்து அவர் உடம்பு சரியில்லைன்னு சொல்றதுக்கு உனக்கு என்ன டாக்டரா? நீ என்ன எம்பிபிஎஸ், எம்டி, எஃப்ஆர்எஸ்ஹெச் இதெல்லாம் போய் லண்டன்லயோ இல்லை அமெரிக்காலயோ ஃபர்ஸ்ட் வந்த டாக்டரா நீ? அவர் உடம்பு சரியில்லை நீ எப்படி சொல்ற? சுறுசுறுப்பாக இருக்கிறார். சுறுசுறுப்புக்கு எடுத்துக்காட்ட எங்கள் தலைவர் தளபதி, உழைப்புக்கு எடுத்துக்காட்ட எங்கள் தலைவர் தளபதி. பார்த்து பேசுமா. அவர் என்னன்னா போடுறாரு, உனக்கு என்ன? வேஸ்ட் என்ன கட்டுறாரு, பேண்ட் என்ன போடுறாரு, கோட்டு சுட்டனா போடுறாரு, இல்ல பைஜாமா ஜுப்பானா போடுறாரு, இல்ல ஷேர்வானி என்ன போடுறாரு. கச்சை பச்சைன்னு சொல்லுவாங்க கர்நாடகா பக்கம், ஆந்திரா பக்கம், நார்த் இந்தியால. அதாவது வேஷ்டியை கட்டிட்டு எடுத்து பின்னால சொருவாங்க, அந்த மாதிரி என்ன போடுவாரு, இல்ல ட்ராக்ஸ் போட்டுன்னு வருவாரு, இல்ல ஷார்ட்ஸ் போட்டுன்னு வருவாரு, பர்முடாஸ் போட்டுன்னு வருவாரு. என்னது? It is his own wish. Who are you to poke your nose in our leader Thalapathy Stalin dress code? You mind your own business. அவர் என்ன போடுறா உனக்கு? அவர் உடம்பு சரியில்லை உனக்கு யார் சொன்னா? உனக்கு எவ்வளவு திமிரு உனக்கு. உனக்கும் அந்த அந்த நாம் தமிழர் கட்சியில் இருக்கிற அந்த செத்தக்கருவாடு காளியம்மாளுக்கு உனக்கு என்ன பண்ண? அவ்வளவு தரங்கட்ட போனால பிரேமலதா விஜயகாந்த் இவ்வளவு தரங்கட்டா பேசுவ. அவர் என்ன ட்ரெஸ் போட்டா உனக்கு என்ன? அது எங்க அண்ணி முடிவு பண்ணணும். எங்க அண்ணி, எங்க துர்கா அம்மா அவங்க முடிவு பண்ணணும். அவங்க வீட்டுக்காரர் என்ன துணி போடணும்னு அவங்க சொல்லணும். பேண்ட் போடுங்க, ஷர்ட் போ. தளபதி எப்பவுமே பேண்ட் போடுவாரு. அவர் எழுபத்தி ரெண்டு வயசு மாதிரியே தெரியல, பார்த்தா எழுபத்தி ரெண்டு வயசு மாதிரி தெரியல. அவர் இன்னைக்கு கூட நாற்பது ஐம்பது வயசு போட்டு தான். நான் கூட கிழவன் ஆயிட்டேன். அவர் எப்பவுமே பேண்ட் போடுறதுதான். உன்னை நாங்க கேட்க, உன்னை யாருன்னா கேட்டாங்களே, யாருன்னா நீங்க கூட தான் இப்ப கிளை தட்டிட்டீங்க, கேள்வி ஆயிட்டீங்க. நீங்க கூட தான் இப்ப கேள்வி. முன்ன நீங்க பாக்கிறதுக்கு பார்க்கும்போது நீங்க ஔவையார் பாட்டி கூட மோசமாகறீங்க.
Now you are an aged grandmother, respected அக்கா திருமதி Premalatha Vijayakanth. Now you are an aged grandmother, but our leader Thalapathy is young leader forever and ever. Our leader Thalapathy Stalin is young leader. Maintain your tongue, mind your own business. நன்றி கெட்ட பொம்பளை நீ. அவரை பத்தி எல்லாம் பேசுற நன்றி கெட்ட பொம்பளை. உங்க வீட்டுக்காரர் இறந்த பொழுது பதறிப்போய் தளபதி ஓடி வந்து பார்த்து தீவுத்திடல்ல எவ்வளோ பெரிய ஏற்பாடு, பூத உடல் வைக்கிறதுக்கு ஸ்டேஜ், பேரிகார்டெல்லாம் கட்டி எல்லாரையும் வந்து எல்லாருக்கும் தண்ணி வசதி பண்ணி கொடுத்து, த- தண்ணி பாட்டில இருந்து சாப்பாடு வசதி பண்ணி கொடுத்து, கார்பரேஷன் சார்பா தளபதி உத்தரவு போட்டு அவ்வளோ பண்ணி கொடுத்து, அந்த வண்டி அந்த வண்டியெல்லாம் அந்த பூத உடலை எடுத்து பார்த்து வண்டியெல்லாம் ரெடி பண்ணி கிராண்டான வண்டி ரெடி பண்ணி விஜயகாந்த் உள்ள வச்சு கொச்சாங்கல்ல அந்த சந்தன பேழைன்னு சொல்லுவாங்க, அந்த சந்தன பாக்ஸ், அதுவும் மாநகராட்சி வாங்கி கொடுத்தோம் தான். அரசு மரியாதை. ஜெயலலிதா இருந்தா அரசு மரியாதை கொடுத்துருக்குமா அந்தம்மா? அரசு மரியாதை கொடுத்து எவ்வளவு மரியாதை கொடுத்தோ. ஆனா அதுக்கெல்லாம் தகுதியானவர் தான் விஜயகாந்த். இத்தனைக்கும் தகுதியானவர் தான் விஜயகாந்த். அவ்வளோ மரியாதை கொடுத்தவனுக்கு அவரை பார்த்து நீ பேச, அவர் மரணத்துக்கு யாரு காரணம்? நீதான். எப்படி விஜயகாந்த் எப்படி இறந்தாருங்க? வேற காரணம்லாம் சொல்றாங்க, வேற காரணம்லாம் சொல்றாங்க. அதை நான் இங்க சொல்ல விரும்பல. அது இல்ல உண்மை, அது அவங்க தனிப்பட்ட விஷயம், அது இல்ல உண்மை. அவர் இறந்ததுக்கு காரணம் மனவேதனை, மன உளைச்சல். ஒரு மனுஷனுக்கு என்ன நோய் வந்தாலும் குணப்படுத்திடலாம். இன்னைக்கு அவ்வளவு விஞ்ஞானம் வளர்ந்துருச்சு இதுல, இன்னைக்கு மெடிக்கல் அவ்வளவு வளர்ந்துருச்சு, இன்னைக்கு மருத்துவம் எல்லா ட்ரீட்மெண்ட் நம்ம சென்னையிலே கொடுக்கலாம். ஆனா மனநோய்க்கு மருந்து கிடையாது. அவருக்கு மனநோய். ஜெயலலிதா கூட கூட்டணி சேர்ந்தார், எதிர்கட்சி தலைவரானார். ரெண்டு பேர் சேர்ந்தாங்க, எதிர்கட்சி தலைவரானார். சட்டமன்றத்தை தைரியமா பேசினார், ஆண்மகனா பேசினார். ஜெயலலிதா ஆண்மகனா எதிர்த்தார். அன்னி அவ என்னைக்கு அன்னைக்கு எப்படி எங்கள் தன்மான தலைவன், தமிழகத்தின் நிரந்தர முதல்வர் தலைவர் தளபதி எல்லாவற்றுக்கும் பூஜ்யத்தை ஒதுக்கிவிட்டு நீ எப்படி ராஜ்யத்தை ஆழ்வான்னு ஜெயலலிதா கை நீட்டி கேட்டார். விஜயகாந்த் ஜெயலலிதா பார்த்து நாக்க கட்சி பேசினார். அன்னைக்கு அந்த அம்மா முடிவு பண்ணிச்சு, உன்னை முடிக்கிறேன் பாருன்னு. விஜயகாந்த் உயிரோடு எதிர்கட்சி முதல் ஒரு அறுபது பர்சன்ட் எம்எல்ஏ விலை கொடுத்து வாங்கிட்டு ஒண்ணும் இல்லாம ஆக்கிச்சு அந்த கட்சியை. விஜயகாந்த் உயிரோடு இருக்கும். அதன் பிறகு விஜயகாந்த் ஒரு முடிவு எடுத்தார், நம்ம திமுக கூட்டணிக்கு போலாம். அன்னைக்கு விஜயகாந்த் திமுக கூட்டணிக்கு போயிருந்தா திமுக தனி ஆட்சி அமைச்சிருக்கோம், ஜெயகாந்தால திமுக ஆட்சி அமைச்சிருக்கோம்னு சொல்ல வரல, திமுக ஆட்சி அமைச்சிருக்கோம், அவங்களுடைய ஓட்டு வங்கியும் அதான் கூட்டணி. கலைஞர் முதலமைச்சரா இருந்திருப்பாரு, விஜயகாந்த் எதிர்கட்சி தலைவர். இன்னைக்கும் விஜயகாந்த் இறக்கும் போது எதிர்கட்சி தலைவராக இருந்திருப்பாரு. அன்னைக்கு விஜயகாந்த் தான் முதலமைச்சர் வேட்பாளர்னு கண்ட கண்ட நாதாரிகை பேச்சை கேட்டு, கண்ட கண்ட நாதாரிங்க நான் இந்த அம்மா பிரேமலதா தான் எங்க வீட்டுக்காரர் தான் முதலமைச்சர், யாரா வரைக்கும் கூட்டணி சொல்லி ஒண்ணும் இல்லாம ஆக்கி எல்லா தொகுதியிலும் டெபாசிட் போய் விஜயகாந்தும் தோத்து அந்த கட்சியை ஒண்ணும் இல்லாத ஆக்கி அந்த மன உளைச்சலே பாவம் அவருக்கு ஹோம் சிக்ன்ற மாதிரி பாலிடிக்ஸ்ல ஹோம் சிக் ஆயிட்டாரு. ஹோம் சிக்னு சொல்லுவாங்க இல்ல, அந்த மாதிரி பாலிடிக்ஸ்ல ஹோம் சிக் விஜயகாந்துக்கு. நரம்புல மூளை செயல் இழந்து போய் அதை இந்த உண்மை சொன்னது யாருன்னு கேட்டா நடிகர் தியாகு சொன்னார். அவர் இன்னைக்கு கட்சியில் இல்லை, பட் எனக்கு ரொம்ப வேண்டிப்பட்டவர். அவர் எனக்கு ரொம்ப வேண்டிப்பட்டவர். என் தங்கச்சி கல்யாணத்துக்கு வந்தார், குடியாத்துக்கு என் கல்யாணத்துக்கு வந்தார். அவர் தான் சொன்னார், விஜயகாந்த் இறந்ததுக்கு காரணம் மன உளைச்சல், கட்சி போயிடுச்சு, ஜெயலலிதா அம்மா கட்சி காலி பண்ணிட்டாங்க, எல்லா எம்எல்ஏ வேலைக்கு வாங்கிட்டு கட்சி போயிட்டு அரசியல் அனாதை ஆயிட்டமே, எவ்வளவோ பெரிய கட்சி பெரிய லெவல்ல வந்தோம், ஒண்ணும் இல்லாம ஆயிட்டமே. அந்த மன உளைச்சலே மூளை செயல்லாம் இறந்து போய் அவர் என்ன பண்றாருன்னு அவருக்கு தெரியாம பொம்மை மாதிரி கூட்டின்னு வருவாங்க. அந்த அதை நான் குறை சொல்ல வரல, அது ஹியூமன் நேச்சர். ஒரு ஒரு மனிதனுக்கு உடல்நிலை பாதிக்கப்படுறது. பொம்மை மாதிரி கூட்டின்னு வருவாங்க, அப்படியே தூக்கிட்டு வந்து அப்படியே உட்கார வைப்பாங்க, அப்படியே பிரேமலத்தை காட்டும், பணம் வாங்கிக்கோ, அப்படியே வீட்டுக்கார காட்டும், பணம் வாங்கிக்கோ, அப்படியே காட்டும், பணம் வாங்கிக்கோ. ஸோ விஜயகாந்தை இந்த நிலைமைக்கு ஆளாக்குந்து ஏடிஎம்கே கூட்டணி கட்சி தலைவராக இருக்கிறாரு. பிரஸ் மீட் கொடுத்துட்டு பிரஸ் மீட் கொடுக்கும்போது விஜயகாந்தே விட்டு போயிட்டாங்க ஏடிஎம்கே காரங்க. ஓபிஎஸ் பார்த்து பதறி போனாங்க, கூப்பிடுங்க வரேன்னாங்க. அந்த அளவுக்கு அவமரியாதை பண்ணாங்க, கட்சியை முடிச்சாங்க, ஒண்ணு இல்லாத அட்ரஸ் இல்லாம ஆக்கிட்டாங்க. அவருக்கு ஒரு மன உளைச்சல், மனவியாதி வந்துச்சு. அதிமுக கட்சினால தேமுதிகவே இன்னைக்கு ஒண்ணு இல்லாத ஆயிடுச்சு. இன்னைக்கு அந்த அதிமுக கிட்ட முந்நூறு கோடியோ நானூறு கோடியோ ஐநூறு கோடி ரூபாய் பணம் வாங்கின்னு இன்னைக்கு அந்த அதிமுக கிட்ட போய் உன் கட்சி ஆடுவான், உன் கட்சி இல்ல உங்க வீட்டுக்கார் செத்து போன உங்க வீட்டுக்கார் விஜயகாந்த் நீ அடமானம் வச்சுக்கிற, நீ திமுக பார்த்து பேசுற. எவ்வளவு பெரிய மரியாதை கொடுத்தாரு விஜயகாந்துடைய மரணத்திற்கு தலைவர் தளபதி அவர்கள், எவ்வளவு பெரிய மரியாதை கொடுத்தாரு. வாய் திறந்தாலே பொய் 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 பொய், வாய் திறந்தாலே. சொல்லுது எங்க பையன் விஜய் பிரபாகரன் எம்பிக்கு நின்னாரு, போனா போட்டோம் ஒரு சின்ன பையனு ஜெயிக்க வச்சுக்கலாமே, போனா போட்டோம் ஒரு பொண்ணு பையன் சின்ன சதி நடந்துச்சு, என்ன சதி நடந்துச்சு, என்ன மயிர சதி நடந்துச்சு, ஒண்ணும் கிடையாது. உன் பையன் அந்த தம்பி கூட மாணிக்க தாகூர் காங்கிரஸ் வேட்பாளர் அதிகமான ஓட்டு வாங்கினாங்க, தேர்தல் கமிஷன் அறிவிச்சு. இப்போ உங்க பையன் சின்ன பையன்ன்றதுனால ஜெயிச்ச மாணிக் தாக்கூர் தோத்துட்டாருன்னு உங்க பையனை ஜெயிச்சிட்டாருன்னு அறிவிச்சிருதா? சின்ன பையன் சின்ன பையன் இனி இனி வர தேர்தல்லாம் பாரு, இந்த தேர்தலாவது கொஞ்சம் அப்படியே விட்டு வச்சாங்க, இனி வர இனி வர தேர்தல்லாம் பாரு உன்னை திமுக எப்படி டீல் பண்ணுவாங்கன்னு பாரு, இனி இனி வர காலங்கள்ல பாரு. இப்போ உன்னை எடப்பாடி பழனிசாமி உன்னை கூட்டணி சேர்த்துனாரு, அக்கா பிரேமலதா விஜயகாந்த் அக்கா உன்னை கூட்டணி சேர்த்துனாரு, உன்னால ஏடிஎம்கே ஓட்டா? ஒரு ஓட்டு கூட உன்னால அவங்களுக்கு கிடையாது, ஏடிஎம்கேனால தான் உனக்கு ஓட்டு. அவங்களுக்கு என்ன பண்றது பாவம். அண்ணா எடப்பாடிக்கு வேற ஆள் இல்ல, பாட்டாளி மக்கள் கட்சி எதிர்பார்த்தாங்க, bjp காரன் நல்ல ரேட்டு கொடுத்து வாங்கிட்டான், வேற எந்த கட்சி இல்ல, அரசியல் கட்சின்னு ஒண்ணு வேணும். முதல்ல தேமுதிக அரசியல் அங்கீகாரமே கிடையாது, அவங்க உன்னை கூட்டணி சேர்த்துனாங்க, உன்ன அவங்க கூட்டணி சேர்த்துனாங்க. பிரேமலதா விஜயகாந்த கூட்டணி சேர்த்துனாலே என்னன்னு தெரியல, ஏடிஎம்கே தரித்திரம் பூச்சிக்கிச்சு. ஜெயிக்க தேவையில்லை, பல தொகுதியில டெபாசிட்டே இருந்தாங்க, ஒரு கோடி ஓட்டு கூட வாங்கலாம் அவங்க.
இங்க பிரேமலதா கூட்டணி சேர்த்தனாலே அவங்களுக்கு தரித்திரம் பூச்சிக்கிச்சு. அதனால நான் பிரேமலதா விஜயகாந்த் சொல்றேன், உனக்கு தான் பேசுறோம்னு பேசாதம்மா, நான் எல்லாம் அதிகம் பேசுறதில்லை. இப்போ இதை வந்து இங்க இருக்கிறாரு பாரு, இவர் ஒருத்தருக்காக தான் பேசிட்டு இருக்கிறது தலைவர் தளபதி. ஏன்னா இப்படிப்பட்ட ஒரு தலைவன்லாம் திரும்பி பிறக்க மாட்டாங்க. இந்த தலைவன் இவரை பத்தி யாருன்னா பேசினா நான் பேசுவேன். அது கூட இவரை பத்தி யாரும் பேசக்கூடாதுன்னு நான் சொல்ல வரல. India is democracy country of the people, by the people, for the people. ஜனநாயக நாடு, எழுத்துரிமை, பேச்சுரிமை, கருத்துரிமை எல்லாம் இருக்கு, பேசலாம். முதலமைச்சர் விமர்சனம் பண்றியா பண்ணு. நாளைய தமிழக முதல்வர் எங்கள் மாண்புமிகு அண்ணன் உதயநிதி ஸ்டாலின் விமர்சனம் பண்றியா பண்ணு. அதெல்லாம் பதில் சொல்றது சொல்லிட்டு போவாங்க. ஆனா தனிப்பட்ட வாழ்க்கை பத்தி ஏன் அவர் வேஷ்டி கட்டாம அவர் பேண்ட் போடுறாரு, நான் சரியா நடக்கல, கை ஷேக் ஆகுது, கை ஷேக் நீ வந்து புடிச்சிக்குவாங்க, நல்ல வாய்ப்பு வந்து வாய்க்கு வந்த மாதிரி கேட்டுருவேன், கை ஷேக் ஆகுது, அது அதனால கை வந்து பேண்ட்டுக்குள்ள வர்ற. ஆனா ஆனாக்கா கிராண்ட் மதர், கிராண்ட் மதர், ஆயா பிரேமலதாயா ஆய் மூல். அதிகம் பேசுனா வேற மாதிரி பேசுவேன். மீண்டும் ஒரு பதிவில் உங்களை சந்திக்கிறேன். வணக்கம். Gudiyattam kumaran. வன்னியர் சமுதாயத்தின் மக்களை திமுக பழி வாங்குதுன்னு சொல்றீங்களே, அவர் வாய் கூசுல உங்களுக்கு? அன்புமணி, மிஸ்டர் அன்புமணி, உங்களுக்கு வாய் கூசுல சொல்லாமா அந்த வார்த்தையை? இது ஜெயலலிதா பார்த்து சொல்லணும், எம்ஜிஆர் பார்த்து சொல்லணும், எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும். பத்து புள்ளி அஞ்சு சதவீதம் கொடுக்குறோம்னு சொல்லி வன்னியர்கள் ஓட்டை வாங்கி வன்னியர்களை ஏமாத்தனா எடப்பாடி பழனிசாமி பார்த்து சொல்லணும், வன்னியர்களை ஏமாத்திட்டாங்கன்னு சொல்லி அதிமுக பார்த்து சொல்லணும், திமுக பார்த்து சொல்லாமா? வன்னியர் சமுதாயத்தின் மக்களுக்கு நூற்றுக்கு நூறு சதவீதம் நன்மை செய்த ஒரே தலைவன் இந்த உலகத்தில் ஓய்வுக்கே ஓய்வு கொடுத்து.